ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆதியாகமம் இருபத்தி ஆறு மூன்று. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உலக ரட்சகர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். எழுதினவருக்குத்தான் தனது எழுத்தின் தாற்பயம் புரியும், படைப்பாளனுக்குத்தான் தன் படைப்பின் நெளிவு சுழிவுகள் தெரியும். அப்படி இருக்க அண்ட சராசரங்களையே சிருஷ்டித்த தேவன் தமது சாயலிலே படைத்த நம்மை பற்றிய நுணுக்கங்களை மிக துல்லியமாக அறிவார். ஆகவே தேவனே நம்மை நமக்கு உணர்த்தாவிட்டால் நம்மாலும் நம்மை அறிந்து கொள்ள முடியாது. அந்த நிலையில் நம்மை மாற்றிக்கொள்வதும் கடினம். ஆகவே தேவ சன்னிதானத்தில் தினமும் தற்பரிசோதனை செய்து நம்மை ஆராய்ந்து தேவ சமூகத்தில் சீர்படுத்திக் கொள்வது அவசியம். சுமூகமான சூழ்நிலைகளை விட கடினமான சந்தர்ப்பங்கள் தான் நம்மை உணர்வடைய செய்கின்ற உகந்த தருணமாகும். இதற்காகவே தான் சில வேளைகளில் சில நெருக்கடிகள் நமக்கு அனுமதிக்கப்படுகின்றன. ஆகவே எல்லா நெருக்கங்களுக்காகவும் கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஆபிரகாமின் நாட்களில் தேசத்தில் பஞ்சம் ஏற்பட்டது. இதனால் அவன் வழிமாறி எகிப்துக்கு சென்றான். ஆபிரகாமின் மகன் ஈசாக்கின் வாழ்விலும் கர்த்தர் ஒரு பஞ்சத்தையே அனுமதிக்கிறார். தகப்பன் செய்த அதே தவறை மகனும் செய்கிறார். அதே கோராருக்கு போகிறார். ஈசாக்கை எகிப்துக்கு போகாதபடி கர்த்தர் தடுத்து நிறுத்துகிறார். ஆபிரகாம் தன் மனைவியை சகோதரி என்று பொய் சொன்னது போல ஈசாக்கும் பொய் சொல்லி அந்த இடத்தில் வெட்கப்படுகிறார். ஈசாக்கின் பலவீனத்தை உணர்த்த ஒரு பஞ்சம் தேவைப்பட்டது ஆண்டவருக்கு. இன்று நமது வாழ்விலும் நம்மை நமக்கு உணர்த்த கர்த்தர் எதையும் செய்வார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவ பிள்ளையே, நமக்குள்ளும் நம்மை அறியாமல் என்ன இருக்கிறது என்பதை கர்த்தரே வெளிப்படுத்த வேண்டும். கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் சூழ்நிலைகளுக்கு ஊடாக மனிதர்கள் மூலமாகவோ சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும் போது சற்று சங்கடமாகவே இருக்கும். ஆனால் நம்மை நாமே உணர்ந்து கர்த்தருடைய கிருபையால் அந்த மனநிலையிலிருந்து விடுதலை பெறும்போது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது கிடைக்கின்ற மகிழ்ச்சி உண்மையாகவே அது தனித்துவமானது, ஆசீர்வாதமானது.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கமும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். இரக்கமுள்ள தேவனே, பிறர் முன்பாக நான் வெட்கமடையும் முன்பே நீர் என்னை காண்கிறபடி நான் என்னை காண என் கண்களை திறந்தருளும். தேவனே, இந்த லெந்து காலத்தை அனுசரிக்கிற எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வின் வளர்ச்சி பரிசுத்த ஆவியானவரால் போதிக்கப்பட்டு முன்னேற்றமடைய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மனத்தாழ்மை மற்றும் சுய வெறுப்பு என்பவற்றை கடைபிடிப்பது போல பாசாங்கு செய்யாமல் சிலுவை சுமப்பதன் அர்த்தத்தை உண்மையாக புரிந்து கொண்டு பின்பற்றுகிறவர்களாக வாழ எங்களுக்கு உதவி செய்தருள வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறோம். தேவனே, உண்மையான தாழ்மையையும் விடாமுயற்சியையும் உடையவர்களாக உற்சாகத்துடனும் எளிமையுடனும் உம்மை பின்பற்றுகிறவர்களாக வாழ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் தீய மனிதர்களுக்கும் அவர்களின் தீய காரியங்களுக்கும் விலக்கி காத்து உங்க செட்டையின் மறைவில் பாதுகாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மாந்திரிக வல்லமைகளினால், சாத்தானின் போராட்டங்களினால், செய்வினை பில்லி சூனியத்தினால், மரண பயத்தினால் பீடிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுதலை செய்து பயமின்றி வாழ உங்க இரக்கம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இருதய நோயாளிகளுக்காக, கேன்சர் நோயாளிகளுக்காக, கிட்னி, கல்லீரல், கணையம், தமனி பாதிக்கப்பட்டவர்களுக்காக, டிபி, ஆஸ்மா, எய்ட்ஸ், தொழிலோ தொழுநோயாளிகளுக்காக, சர்க்கரை நோயாளிகளுக்காக, தைராய்டு, குடல் நோய், தண்டுவடம், இடுப்பு, கைகால், கழுத்து, எலும்பு தேய்வினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காகவும் இன்னும் பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே இரக்கம் செய்து நல்ல சிகிச்சைகள், பராமரிப்புகள் கிடைக்கச் செய்து சமாதானமாக பயமின்றி வேதனை வலிகள் நீங்கி காயங்கள் ஆற்றி தழும்புகளால் குணப்படுத்தி ஆரோக்கியமாக வாழ கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படவும், குடும்பத்தின் பிள்ளைகள் இரட்சிப்பில் களிகூரவும், அவர்கள் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், வருமானம் குடும்ப தேவைகளுக்கு போதுமானதாக இருக்கவும், கடனின்றி சமாதானமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழவும் இரக்கம் செய்தருளும். ஆண்டவரே, வேலைக்காக காத்திருப்போர் முயற்சிப்போருக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகள் கிடைத்திடவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்து குடும்ப வாழ்க்கை கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படவும், கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பேர் உண்டாகவும், குழந்தைக்காக கண்ணீரோடு காத்திருப்போர் மகிழ்ச்சியாய் வாழ ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். தேவரே, தயை செய்தருளுவீராக. ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் பாதுகாப்பாய் ஆபத்து ஆபத்து மோசங்கள் இன்றி பயணம் செய்யவும், வாகன விபத்துக்கள், சாலை விபத்துக்கள் ஏற்படாதவாறு மக்கள் காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். பள்ளிகள், கல்லூரிகளில் ஆண்டிறுதி தேர்வு எழுதுகிற பிள்ளைகள் மற்றும் மேல் படிப்புக்காக தகுதி தேர்வுக்கு ஆயத்தப்படுகிற பிள்ளைகளின் முயற்சிகள் வாய்க்க பண்ணவும், விருப்பம் நிறைவேறவும் உங்கள் கிருபை வேண்டும் என ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, இருக்க இடமின்றி வாழுகிற ஒவ்வொருவரின் தேவைகள் சந்திக்கப்படவும், பாதுகாப்பாய் ஆசீர்வாதமாய் வாழவும், இயற்கை சீற்றங்களினால் பாதிக்கப்பட்ட மக்கள் ஆறுதல் அடையவும், ஏற்ற உதவிகள் கிடைக்கவும், சமாதானமான வாழ்க்கை வாழவும் உங்க அனுகிரகம் வேண்டும் என ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமேன்.